நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கோம் நண்பர்களே. என்னன்னா பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பெரும்பாலும் பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையை வாழ்வதற்கு அடிப்படை தேவை அப்படிங்கிற மாதிரி ஆகிவிட்ட சூழ்நிலை. முன்னாடியெல்லாம் இந்த பண்டமாற்று முறை அப்படின்னு இருந்தப்ப வந்துட்டு இந்த பணத்திற்கான மதிப்பு அந்த அளவுக்கு இல்லை, தானியங்களுக்கான மதிப்புகள் தான் அதிகமாக இருந்தது. இப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அப்படிங்கிறனால இந்த பணத்துக்கான முக்கியத்துவம் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்திருக்கிறது. அது நமக்கே நல்லா தெரியும். சரி, இந்த பணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எண்ணங்கள் பதிந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போ ஒருத்தர் பயன்படுத்துகிற கைக்குட்டையில கூட தொடர்ந்து ஒருத்தவங்க ஒரு கைக்குட்டையை பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் அவங்களோட எண்ணங்கள் பதிந்திருக்கும்பாங்க. அதே போல் ஒரு தலையணை இருக்குது அப்படிங்கும் போது அந்த தலையணையில் வந்துட்டு அந்த படுத்து தூங்குறவங்களோட எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா பொருட்களிலுமே உண்டு. சில பேர் அந்த பொருட்களை தொட்டு பார்ப்பதன் மூலமாக முன்னர் காலத்தில் வந்துட்டு இதை யார் பயன்படுத்தினாங்க, அவங்களோட எண்ணங்கள் என்னவா இருந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆட்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இருக்கையில் இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையாக இருந்தாலும் நம்ம கைக்கு ஒரு நூறு ரூபாய் வருது அப்படின்னா அது அச்சடிக்கப்பட்டு நேரடியாக நம்ம கைக்கு வருவதில்லை. மாறாக அது பலரின் கைகளுக்கும் மாறி அதன் பின்னர் தான் வந்து நம்ம கைகளுக்கு வருகிறது. அது பல தேவைகளுக்காக அது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். நல்ல காரியம், கெட்ட காரியம், எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் அப்பொழுது எப்படி இருந்ததோ அந்த எண்ணங்களின் அந்த பதிப்பு அந்த ரூபாய் நோட்டுகளிலோ நாணயங்களிலோ இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்தான் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்துட்டு ரூபாய் நோட்டு வந்தமே தண்ணியில் போட்டு நம்ம கழுவ முடியாது. ஆனால் அந்த எண்ணங்கள் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு தீய எண்ணம் படைத்தவரின் கையில் அந்த பணம் இருந்து விட்டு நமக்கு வருகிறது என்றால் அதோட தாக்கம் சிறிதளவேனும் நம்மை பாதித்து விட்டால் கூட நம் எண்ணங்களில் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயங்களை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. பெரிய பாதிப்பு உண்டாகுமா? அது நம் மனத்து மனதின் ஓட்டத்தை பொறுத்தது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பணத்தை வந்துட்டு மற்றவர்களிடம் கொடுக்கிறீர்கள் அல்லது வாங்குகிறீர்கள் அப்படிங்கும் போது எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம்மை நேர்மறையாக வைத்துக்கொண்டு சில மந்திரங்களை உச்சரித்து அந்த பணத்தை கொடுப்பதோ அல்லது அந்த பணத்தை வாங்கும் பொழுது நமது எண்ணங்கள், அதாவது நம்மளோட எண்ணங்களோட அளவு வந்துட்டு அதிகமாக இருக்கும்போது அதில் எதிர்மறையான எண்ணங்கள் அந்த பணத்தில் இருந்தால் கூட அது எப்போதும் நம்மை பாதிக்காது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்லப்படுறது. இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கும் போதும் மனம் மகிழ்ந்து இப்போ உங்களோட இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொன்னால் போதும். இப்போ நீங்கள் வந்துட்டு விநாயகரை வழிபடுறீங்க அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். முருகரை வழிபடுறீங்கன்னா அரோகரா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சிவனை வழிபடுறீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்போ நம்ம பெருமாளை வழிபடுறவங்களா இருக்கிறோமா நாராயணா அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம், இல்லை வாங்கலாம். அப்படிங்கும் போது நம்ம எண்ணங்களின் மதிப்பு அந்த இடத்துல உயர்கிறது. அப்போ அந்த ரூபாய் நோட்டுகளின் மூலமாகவோ மற்ற பொருட்களின் மூலமாகவோ என்ன தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இனிமேல் பண பரிவர்த்தனை பண்றீங்க இல்லை பொருட்களை யாருக்காச்சும் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படிங்கும் போதெல்லாம் நம்மளோட இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொல்லி கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் உத்தமமானதாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் நம்மை பாதிக்காதவாறு நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விஷயம்தான், எப்பவும் அப்பனோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வர்ற கஷ்டமெல்லாம் போயிடும். இதை ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்க உண்மையா நம்பி அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உண்மையாக உங்க மனசு வந்து அப்படி உறுதியா இருக்கு. அந்த நேரத்துல ஐயனோட பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க எந்த காரியத்தை எண்ணினாலும் நடந்துவிடும். இது வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய சிறு குறிப்பு. இப்ப நம்ம பதிவுக்குள்ள போலாம். பெரும்பாலும் நம்மளே நிறைய தடக்க சொல்லியிருக்கோம், நீங்க வந்துட்டு வெறும் நாடக நடிகர்கள் தான். அதாவது நம்ம எல்லாமே இந்த இடத்துல நாடக நடிகர்கள் தான். நம்மளை இயக்குவது அது பேராற்றல் அப்படிங்கிறது. ஏற்கனவே எல்லாம் டைரக்ட் பண்ணியாச்சு, நீங்கள் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, பொறுமையாக நீங்கள் நடிக்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இது எப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் வாழும் பொழுது இது மிகவும் பொருந்தும். நம்ம என்ன நினைச்சாலும் சரி, நம்ம எதை தலைகீழாக திருப்பணும்னு நினைச்சாலும் சரி, என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். அது கண்டிப்பான ஒரு உண்மை. கால நியதி தத்துவத்திற்கு உட்பட்டு தான் நம்ம எல்லாருமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு ஞானிகள் சொல்றாங்க. என்னன்னா, இப்ப சாதாரணமா இறைவனோட அந்த தாக்கம் அல்லது அவரோட ஒரு ஈர்ப்பு இல்லாத பட்சத்துல நம்ம பாட்டுக்கு பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். நிறைய விஷயங்கள்ல ஈடுபாடு, இந்த உலக இன்பங்களில் ஈடுபாடு, சிற்றின்பங்களில் ஈடுபாடு, இதெல்லாம் கொண்டு அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கோம். எந்த ஒரு சனத்துல வந்துட்டு இறைவன் மீது நமக்கு ஒரு நாட்டம் வருகிறதோ அப்பயே நம்ம ஒரு வழியை திருப்பிக்கிறோம். அதாவது என்னன்னா, எப்படியாவது வந்து அந்த இறை சக்தியை உணர வேண்டும் அப்படிங்கிற தன்மைக்கு போறோம். நீங்க வேண்டுதல் அப்படிங்கிறது சாதாரணமா வைக்கிறது, அதாவது எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேட்கறது வேற விஷயம். ஏன்னா அது உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்ப அடியார்கள் சிவபெருமானை வணங்க வேண்டுமா, அதாவது வேண்ட வேண்டுமா, எனக்கு இதை கொடுங்கள் அப்படின்னு வேண்ட வேண்டுமா அப்படின்னா மற்ற விஷயங்களுக்காக நீங்க எதையுமே வேண்ட வேண்டாம். அது உங்களுக்கு தெரியும், அவை ஐயனுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் எப்ப கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும். ஆனா அந்த இறைவனை போய் சென்றடைய வேண்டும் அப்படின்னு இருக்கும்போது, இறைவனை போய் சென்றடைய வேண்டும் அப்படின்னு உங்க மனசு ஏங்குது. இப்போ உங்களுக்கு இன்னொரு நாலஞ்சு ஜென்மம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு விதி பயன் இருந்தாலும் நம்ம வந்துட்டு இறைவனை உணர வேண்டும், அவரை சென்றடைய வேண்டும் அப்படிங்கும் போது அவரை மனமுருகி வழிபட வேண்டும். அவரை மனமுருகி வழிபட வேண்டும். அந்த வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த என்புருக மனம் மனமுருக அப்படி உருகி உருகி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அதாவது தாயானவள் சேயின் அழுகைக்கு அழுகையை பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியாது இல்லைங்களா? அதே போலதான் நீங்க இறைவனை வந்து மன்றாடி வழிபடும் போது, எதற்காக பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்றல்ல, அது வந்துட்டு உங்களோட நியதிக்கு, அதாவது உங்களோட விதிக்கு ஏற்பதான் நடக்கிறது அப்படின்னு சொன்ன போதிலும் இந்த முறையானது, அதாவது இறைவனை அடைய வேண்டும் என்ற நீங்கள் கொண்டிருக்கின்ற அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிற விஷயத்துல நீங்க இன்னும் கடினமா மாறுறீங்க. இறைவனை வந்துட்டு அப்படியே ஒரு என்ன சொல்றது, அவருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி, என்னடா இந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாரே அப்படிங்கிற அந்த அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு அவருக்கு உணர்த்தும் வகையில வந்துட்டு ரொம்ப கடினமான வழிபாடு. கடினமானதுன்னா நான் சொல்றது மனதளவில் வந்துட்டு ஒரே உறுதிப்பாடுடன் நான் எந்த இடத்துலையும் தளர மாட்டேன், எந்த சோதனை கொடுத்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கினாலும் சரி, எதற்குமே நான் கலங்க போவதில்லை, நீ ஒன்று மட்டும்தான் எனது குறிக்கோள் அப்படின்னு உருகி உருகி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய அந்த வேண்டுதலுக்கு எல்லாமல் அந்த பரமாத்மா, எல்லாமல் அந்த பேராற்றல் வந்துட்டு செவிமடுக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப நம்ம வழிபாடு அப்படிங்கிறது அல்லது வேண்டுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறைவனை அடைவதற்காக இருக்கும் பொழுது உங்களது அந்த மனசு ஒரு நிலைப்பட்டு அப்படியே வந்துட்டு இறைவனோடு இரண்டர கலந்த நிலையில் நான் கலந்து விட்டேன், எனக்கு வந்துட்டு உன்னோட அந்த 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 என்ன சொல்றது அப்படியே அந்த ஒரு காட்சியை கொடு, அல்லது என்ன நம்ம கேட்கணுமோ இறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் தெளிவாக கேட்கும் பொழுது கண்டிப்பாக இறைவன் அதற்கான வழியை காட்டுகிறார் அப்படிங்கிற மட்டும் மறந்துட வேண்டாம் நண்பர்களே. எப்பவுமே நம்ம வழிபாடு அப்படின்ட்டு போறோம் அல்லது வேண்டுதல் அப்படின்னு போறோம் அப்படின்னா தனக்குன்னு எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டுதல் அப்படிங்கிறதே பொதுவானதாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அதே போலத்தான் இந்த இடத்துல எல்லாத்துக்குமே அவரோட கருணை கிடைக்கணும், அதற்காக நம்ம வேண்டிக் கொள்ளலாம். ஆனா இந்த ஒரு ஆத்மா ரொம்பவே என்ன சொல்றது, இறைவனை சேர வேண்டும் சேர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும் வகையில ஐயன் அதற்கு கருணை காட்ட வேண்டும் அப்படின்ட்டு அவரிடம் வழிபாடு செய்யும் பொழுது, என்புருகி வழிபடும் பொழுது, கண்டிப்பாக கசிந்து கசிந்து நாம் வழிபடும் பொழுது இறைவன் அதற்கு செவிமடிப்பார், அதற்கான வழிகளையும் காட்டுவார் என்பதை மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே. இந்த உலகத்துல ஈடுபாடு கொண்டு அல்லது இந்த உலக இன்பங்கள் ஈடுபாடு கொண்டு வாழ்வதனாலோ என்னவோ எப்படிப்ப எப்படிப்பட்ட பக்தி உடையவர்களாயினும் சில நேரத்தில் வந்து சலனமடைந்து விடுகிறார்கள். அது எல்லா காலகட்டங்களிலும் நடக்கிறது. ஒன்று, அதீத இன்பம் வரும்போது இறைவனை மறந்து விடுவது, அல்லது அதீத துன்பமாக நாம் நினைத்து கொள்ளும் பொழுது அதில் இறைவனை மறந்து விடுவது, அல்லது விட்டு வழிபாட்டை விட்டு விடுவது. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம வழிபாட்டிற்கு தடையாக சில நேரங்களில் இருக்கின்றன. எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு சில நேரங்களில் அப்படி அமைந்து விடுகிறது. அதன் பின்னர் வந்துட்டு அந்த வழிபாட்டை நிறைவு செய்யாமலே போவதுதான் நம்மளோட தொடர்ச்சிக்கு அது காரணமாகி விடுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
எப்பவுமே இந்த உலகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஆதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆதின்னா எல்லாத்திற்கும் மூலமான அந்த விதை. அப்ப அந்த விதையை பற்றி நம்ம யாருமே கவலைப்படுறதில்லை. அந்த விதையிலிருந்து வளர்ந்து வந்த விருட்சம் கொடுத்த கனிகளுக்காகத்தான் நாம் ஆசைப்படுகின்றோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த பிரபஞ்சம் உண்டாவதற்கான விதை என்று ஒன்று இருந்திருக்கும் அல்லவா? அந்த விதைக்காக யாரும் ஆசைப்படுவதில்லை. அந்த விதையை உணர்ந்து கொள்வதற்கு யாரும் ஆசைப்படுவதில்லை. அந்த விதை பின்னர் விருட்சமாக மாறி அதில் கிடைத்த அந்த காய் கனிகளுக்காகத்தான் நாம் ஆசைப்படுகின்றோம். நல்லா உணர்ந்துக்குங்க, யாருமே இறைவனை உணர வேண்டும் என்று ஆசைப்படுவதில்லை. இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவதும் இல்லை. ஆனால் இறைவன் மூலமாக படைக்கப்பட்ட பொருளுக்கு ஆசைப்படுகின்றோம். இங்க பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்குது. எது முக்கியம்? இறைவன் முக்கியமா, இறைவனால் படைக்கப்பட்ட பொருட்கள் முக்கியமா அப்படிங்கிறதுல வேறுபாடு இல்லாம தான் மனித குலமானது குழம்பி போய் கிடக்கின்றது. நாம் பார்ப்பதெல்லாம் உண்மை அப்படின்ட்டு நினைக்குது, இங்க அனுபவிக்கிறதெல்லாம் உயரிய இன்பம் அப்படின்னு நினைக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். மன்னிக்கும் இந்த வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு. எவ்வளவு முட்டாள்தனமான விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். நமக்கு இங்கே கிடைக்கின்ற அற்ப பொருள்களின் மூலமாக நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த சந்தோஷம்தான் இந்த வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்தது என்று இந்த மனம் எண்ணிக்கொள்கிறது என்றால் அதை விட மூடத்தனம் வேறு எது இருந்துவிடும்? படைத்தவன் இருக்கின்றான், பரம்பொருள் இருக்கின்றார். அவரும் அவர் மூலமாக கிடைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது பேரானந்தமாக இருக்கும், பேரின்பமாக இருக்கும் என்பதை மறந்து அவர் படைத்த பொருட்களினால் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை நான் எடுத்துக்கொண்டு தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு இதுதான் பெரிது என்று ஆடிக்கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய ஒரு மட்டமான விஷயமாக இருக்கும். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அந்த விதையவா அல்லது விதை மூலமாக மரமாக உருவாகி அந்த விருட்சம் உண்டாகி அதில் வந்த கனி காய் இதையெல்லாம் நான் பெரிதென்று நினைப்பதா அப்படிங்கிறது உங்களோட அந்த மனதுக்கு தான் கேள்வியா கொடுக்கணும். நம்ம இங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு இதுதான் பெருசு, இதுதான் உண்மை இப்படின்னே நினச்சிக்கிட்டு உண்மையான அந்த விதை எது, உண்மையான அந்த ஆனந்தம் எது, உண்மையான அந்த இறைவன் யார் அப்படின்னு தேடி செல்லாமலேயே பார்ப்பதையெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு கேட்பதையெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு இதுதான் ஆனந்தம் இதுதான் ஆனந்தம் என்று இருப்பது வாழ்க்கை கழிந்து கொண்டே இருக்குமே தவிர, இன்னும் இந்த வாழ்க்கைக்கு ஒரு தொடர்ச்சி வந்து கொண்டே இருக்குமே தவிர வீடு பேறு அப்படிங்கிறது இல்லாமலே போயிடும், முக்தி அப்படிங்கிறது இல்லாமலே போயிடும். அதனால தான் சொல்றது, எந்த ஆனந்தத்தை நீங்கள் உயரியதாக நினைக்கின்றீர்களோ அதற்கு மூல காரணமானவன் யார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதை தேடி செல்ல பழகி கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பொருள் நம்ம கையில் இருக்கு, அந்த பொருள் எப்படி படைக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை. உதாரணத்துக்கு உங்க கையில பேனா இருக்கு, நம்ம எழுதுறோம், மை ஊற்றி எழுதுறோம், அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதோட மேனுஃபேக்சரிங் எப்படின்லாம் நம்ம தெரிந்து கொள்வதும் இல்லை, தெரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை. அதே போலதான் இந்த மனிதன் அப்படிங்கிற ஒரு விஷயமோ அல்லது இந்த உயிரினங்கள் அப்படிங்கிறதையோ பார்க்குறோம், அதோட பழகிறோம், அதை ரசிக்கிறோம், அதை அனுபவிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஈடுபடுகிறோமே தவிர இதோட ஆதி எது, இதோட ஆரம்பம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யாரும் உணர்ந்து கொள்வதும் இல்லை, உணர முற்படுவதும் இல்லை. இங்கே இதுதான் பிரச்சனை. இதை தவிர்த்து விட்டு அதற்கான வழியை தேடும் பொழுது, அதை தெரிந்து கொள்ள முற்படும் போது இறைவன் எல்லா வாய்ப்புகளையும் நல்குகிறார் என்று ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம முயற்சி செய்ய வேண்டியது தானே நமது கடமை. வீணாக நம் நேரத்தை கழிப்பதில் கூட வந்துட்டு சம்மந்தப்படுகிறோம். வீணாக நேரத்தை வீணடிக்க கூட நாம் தயங்குவதில்லை. ஆனால் அந்த வீணடிக்கும் நேரத்தில் இது போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றி யோசிக்கும் போதோ சிந்திக்கும் பொழுதோ ஏதேனும் ஒரு தரவுகள் கிடைத்தால் அதை பிடித்து கொண்டு முன்னேறலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் அவன் ஆன்மீக பாதையில் நெறிப்பட்டவனாக வாழ ஆரம்பிக்கின்றான். மாறாக அந்த எண்ணம் இல்லாதவர்கள் தீய வழிகளில் தன் மனதை செலுத்தி கொண்டு எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு மாயைக்குள் சிக்கிக்கொண்டு தனது வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி பின் மீண்டும் இந்த வாழ்க்கையை தொடர்கதையாக மாற்றி விடுகிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா சில பேர் இயற்கையிலேயே வந்துட்டு கொஞ்சம் தைரியம் கம்மியானவர்களாக, ஒரு மனதில் வலிமை இல்லாதவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தைரியமாக, அதாவது அவங்க மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சாலோ, அதே போல் நிலவல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது, திருமண தோஷம் இருக்குது, திருமணம் தள்ளி கொண்டே போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு நல்ல முறையில் எல்லா விஷயங்களும் நடந்தேறும். மனதில் தைரியமானது பிறக்கும், கோழைத்தன்மையிலிருந்து வெளியே வருவார்கள். நிலவளத்தில் பிரச்சனைனா அது சரியாகும். அதே போல் திருமணம் அப்படிங்கிறது எவ்வளோ தட்டு தட்டி போனால் கூட ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வந்துட்டு அவங்களுக்கு அது இனிதே வரன் அமைந்து நல்ல வாழ்க்கையானது அமையும். அது என்ன கோவில் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். ரொம்ப யோசிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட இருக்கலாம். முருகன் ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த முருகன் ஆலயம் எந்த மலை மீது இருக்கிறது அப்படின்னு பாருங்கள். அருகாமையில் வந்துட்டு மலை மீது வந்தோ அல்லது குன்றின் மீதோ வந்து முருகரோட ஆலயம் இருந்தால் அவர் எந்த நாமத்தால் நம்ம வழிபட்டாலும் சரி, முருகப்பெருமான மலை மீது போய் வழிபடுவது அப்படிங்கிறது நம்ம இப்போ சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. இப்போ நம்ம சொல்கிறோம் அறுபடை வீடுகளை சொல்கிறோம், அதில் வந்துட்டு பழனிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இந்த மாதிரி வரிசையாக நம்ம சொல்லிட்டு வர்றோம். மருதமலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அல்லது உங்கள் பகுதிகளில் வந்துட்டு சின்ன சின்ன கோ குன்றின் மீது வந்துட்டு முருகன் ஆலயம் இருக்குன்னா அங்கே போகலாம். அது எப்போ போகணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ காலையில் முதல் பூஜையானது நடக்கும். முருகனுக்கு வந்துட்டு அபிஷேகங்களை எல்லாம் செய்து அலங்காரம் செய்து முதல் பூஜையானது நடக்கும். அந்த முதல் பூஜையின் போது நீங்கள் அங்கு கலந்து கொண்டிருக்க வேண்டும். இப்போ உங்களால் முடியும் அப்படின்னா பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கும் போது தினமும் அங்கு சென்று கலந்து கொள்ளலாம். இல்லையா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் மொதல் பூஜைக்கு அங்கே போய் கலந்துக்குங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை, அதில் குறிப்பாக சஷ்டி திதி வருகிறது, கிருத்திகை நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த நாள்ல எல்லாம் நீங்கள் போய் இன்னும் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். அந்த நாளில் நீங்கள் கலந்துக்கும் போது, எங்கே அந்த பூஜையில் கலந்துக்கும் போது. இப்போ முடியுது அப்படின்னா வார வாரம் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி தரலாம்.
செவ்வரளி மலர் வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு சாற்றலாம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. செந்நிற ஆடை, சிவப்பு நிற ஆடை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு வந்துட்டு சமர்ப்பணம் செய்யலாம். இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது மலைக்கோவில் அப்படின்னாலே அதிகமான ஆற்றல் அங்கே இருக்கும். உடன் வந்து முருகப்பெருமான் வந்து செவ்வாய் கிரகத்தோட என்ன சொல்கிறது தலைவன் அப்படின்னு சொல்லலாம், அவருக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ மனதில் தைரியத்தை உண்டாக்கக்கூடியவர், அதே போல் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவராக முருகப்பெருமான் இருப்பார். நில வளங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகளாக இருந்ததுன்னா அதை தீர்த்து வைக்கக்கூடியவராக அவர் இருப்பார். அப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது திருமணத்தடை இருப்பவர்கள் மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று ஆறு விளக்குகளை ஏற்றி நீங்கள் அபிஷேகத்திற்கு ஏதாவது உங்களால் இயன்றதை செய்து வழிபட்டு வரும் பொழுது தொடர்ந்து இதை செய்து கொண்டிருங்கள். அஞ்சு வாரம் ஆறு வாரம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில்லை. உங்களோட அந்த கர்ம பலன் தீர்ந்து உங்களுக்கு அதுக்கான கொடுப்பனை கிடைக்கும் வரையிலும் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நாளெல்லாம் ஆகாது, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக இது சக்தி வாய்ந்த ஒரு விமோக்ஷனமாக இருக்கும். வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது பயன்படக்கூடும். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் இதனால் பலனடையக்கூடியவர்களாக இருந்தால் பலனடையட்டும். முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட சாட்சாத் இன்னொரு உருவத்தை வந்து நம்ம முருகப்பெருமான் அப்படின்ட்டு குறிப்பிடுவோம். எல்லையில்லாத அந்த பரம்பொருளின் கருணை நமக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையானது மேன்மையடையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.